வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். தென் மாவட்டங்களில் கனமழை பெய்த நிலையில் பயிர் சேத விவரங்களை உடனடியாக கணக்கிட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan நுரையீரலில் ஏற்பட்ட தொற்று காரணமாக மூச்சு திணறலால் அவதிப்பட்டு வந்த அவருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சை பலனின்றி EVKS Elangovan நேற்று காலை காலமானார். EVKS இளங்கோவனின் உடலுக்கு முதல்வர் நேரில் அஞ்சலி செலுத்தினார். EVKS Elangovan மறைவெய்திய செய்தியறிந்து அதிர்ச்சியுற்றேன் என்று தூத்துக்குடி MP Kanimozhi இரங்கல் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS Elangovan மரணமடைந்ததைத் தொடர்ந்து இன்று மாலை உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. தமிழ் தனி எழுத்து நடையை கொண்டது என்பதை தொல்லியல் ஆய்வுகள் நிரூபித்துள்ளன என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரசியல் சாசனத்தை காப்பது நம் அனைவருடைய கடமை என்று உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் பேசியுள்ளார். திருப்பத்தூரில் கட்டி முடித்தும் திறக்கப்படாத கட்டணமில்லா கழிவறையால் பெண்கள் அவதியுற்றனர். வானகரத்தில் இன்று அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் 20 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுருளி கும்பக்கரை அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் கோவை இடையே வாராந்திர சிறப்பு ரயில் பிப்ரவரி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. ஈரோட்டில் வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த சிறுமிகளை விரட்டி கடித்த தெருநாயால் 5 பேர் காயமடைந்துள்ளனர். விசா மோசடி செய்ததாக இன்ஃபோசிஸ் நிறுவனத்திற்கு ரூபாய் 283 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என பதிவு ஒன்று வைரலாகி வருகிறது. சென்னை புழல் மத்திய சிறைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் நிபுணர்கள் சோதனை நடத்தினர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நாகைக்கு கடத்தி வர முயற்சி செய்யப்பட்ட கஞ்சா கண்டெய்னரை காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். 8 கிலோ கஞ்சா மற்றும் கண்டெய்னர் லாரி பறிமுதல் செய்யப்பட்டது. கூடலூர் பகுதியில் வனவிலங்குகள் ஊருக்குள் அடிக்கடி வருகிறது. கூடலூரில் நாயை கவி சென்ற சிறுத்தையை கண்டு மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகளால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் விற்பனையில் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக எழுந்துள்ள புகாரில் சிறைத்துறை SP உள்ளிட்ட 11 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியாரின் பேரன் EVK சம்பத்தின் மகன் என பெரும் அடையாளங்களுடன் அரசியல் களத்துக்கு வந்தவர்தான் EVKS Elangovan. கூடவே அதிரடி அரசியலுக்கும் சொந்தக்காரர். முதல் முறையாக 1984 சட்டமன்ற தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள் நுழைந்தவர் இவர் இன்று காலமானார். கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் நீர்மட்டம் உயர்ந்தது. பழனியில் ஒரு மாதத்திற்கு முன்பே சாக்கடையில் உள்ள கழிவுகளை சுத்தம் செய்வதற்காக தோண்டப்பட்ட குழி இன்னும் சரி செய்யப்படாமல் போடப்பட்டுள்ளது. இது சாலையின் நடுவே உள்ளதால் அதன் வழியாக செல்லும் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். பழனியில் சிதலமடைந்த மின்கம்பத்தை சரி செய்து கொடுக்குமாறு பலமுறை கேட்டும் அலட்சியம் காட்டி வருகின்றனர் அதிகாரிகள். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படுவதற்கு முன்பு சரி செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் EVKS இளங்கோவனின் மறைவு காங்கிரஸ் தொண்டர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஊட்டி மலை ரயில் பாதையில் பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் சீரமைப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளன.
ரெமோ இன்டர்நேஷனல் கல்லூரி வழங்கும் இந்து தமிழ் திசை வானமே எல்லை எனும் விமானத்துறை குறித்த அறிவியல் வினாடி வினா போட்டி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வை கலாம் சபா மற்றும் ஏவியேஷன் ஆகியவை இணைந்து வழங்குகின்றன. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நேற்று மூன்றாவது நாளாக மழை பெய்தது. குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததுடன் பல இடங்களில் பாலங்கள் நீரில் மூழ்கின. KJ Yesudas கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதத்திற்கு மாறினார் என வைரலாகும் பதிவு உண்மையா என்ற கேள்வி எழும்பியுள்ள நிலையில் அது பொய்யானது என்ற தகவல் வெளியானது. குட் பேட் அக்லி படப்பிடிப்பு தளத்தில் நடிகர் அஜித்குமார் மற்றும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இருக்கும் புகைப்படத்தை இசையமைப்பாளர் GV Prakash Kumar பகிர்ந்துள்ளார். இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பல ஆயிரம் ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. காரைக்கால் அரசலாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை பார்வையிட சென்ற அமைச்சர் திருமுருகன் கண்ணிமைக்கும் நேரத்தில் உயிர் தப்பினார். செஸ் உலகின் இளம் சாம்பியனாகி புதிய சாதனை படைத்த இந்தியாவின் குகேஷுக்கு சிறப்பு தபால் முத்திரை அச்சடித்து பெங்களூரு பொது அஞ்சலகம் பெருமை சேர்த்துள்ளது. உளுந்தூர்பேட்டை அருகே 3 கிலோ கேன்சர் கட்டியை அகற்றி அரசு மருத்துவர்கள் மகத்தான சாதனை செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சிறுவன் மர்ம மரணத்தில் திடீர் திருப்பம். 3 பேரிடம் விசாரணை நடத்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆர். வித்யாசாகர் அருப்புக்கோட்டையில் இருந்து அனுப்பிய இமெயில் கடிதம் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் இறந்தது குறித்து கேள்வி கேட்ட செய்தியாளர்களிடம் எப்போ ஓ my God என்று கடவுள் மேல் பாரத்தை போட்டுவிட்டு பட ஷூட்டிங்கிற்கு நடிகர் ரஜினிகாந்த் கிளம்பிவிட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் இருக்கும் ஈஷா யோகா மையத்திற்கு கடந்த மே மாதம் சென்ற சத்குரு 7 மாதங்களுக்கு பிறகு இன்று தமிழகம் திரும்பினார். அவரை வரவேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவையில் குவிந்தனர். புழல் ஏரியில் நீர் திறக்கப்பட்டதால் வடபெரும்பாக்கம் சாலையில் வெள்ளம் தேங்கியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட 3 வயது சிறுவன். திருவண்ணாமலையில் மீண்டும் ஒரு சோகம் ஏற்பட்டுள்ளது. SK25 GV பிரகாஷின் 100வது படம் SKவுக்கு 25 பிரம்மாண்டமாக தயாரிப்போம் என்று படக்குழு தகவல் தெரிவித்துள்ளது. 5 வயது குழந்தையை கடத்த முயன்ற வடமாநில இளைஞரால் மதுரையில் பெரும் பரபரப்பு நிலவியது. தமிழ்நாட்டில் 5000 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். EVKS Elangovan உடலுக்கு அரசு மரியாதை செய்ய உள்ளதாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கோவையில் 18ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவில் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார் என்ற தகவல் வெளியானது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கடும் எதிர்ப்புகளுக்கிடையே நாளை மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. கர்நாடகத்தில் பிரிந்து சென்ற மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினர் ஏற்படுத்திய மன உளைச்சல் காரணமாக IT ஊழியர் தற்கொலை செய்து கொண்டுள்ள வழக்கில் மனைவி உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்திய அணிக்கு எதிராக மீண்டும் டிராவிஸ் ஹெட் சதம் விளாசியுள்ளார். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் பெண்கள் அணிகள் மோதும் முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் இன்று நடக்கிறது. கால்பந்தாட்ட மைதானத்தில் குட்டி விமானம் மோதி விபத்து என வைரலாகும் வீடியோ உண்மையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 57,120 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,140 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது.
தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக பாபநாசத்தில் 126 மில்லிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளைய செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.